இது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்ல?
தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நான் வந்து தலை ரசிகர் தலை. ஆனா என் ஓட்டு தளபதிக்கு தான்.
ஆ இல்ல இப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் கட்சிக்காரங்க, நிறைய யூடியூபர்ஸ் என்ன சொல்றாங்க, தல ரசிகர்லாம் வந்து விஜய்க்கு ஓட்டே போட மாட்டாங்க, இவங்கெல்லாம் சும்மா சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்களே.
மற்றவங்களுக்கு போட்டு போட்டு எல்லாம் போட்டாங்க தலை. அதனால இந்த வாட்டி நம்ம ஓட்டு தளபதிக்கு தான்.
இப்ப தளபதி வந்தா என்ன மாறும்னு நினைக்கிறீங்க?
நாங்களே வந்து தலை ஃபேன்ஸ் கிளப்னு வச்சிருக்கோம் தலை. எங்க குரூப்ல மட்டும் ஒரு நூத்தி இருபது பேர் இருக்காங்க.
ஆ
நூத்தி இருபது ஓட்டு தளபதிக்கு தான்.
நூத்தி இருபது ஓட்டும் தளபதி தான்.
நூத்தி இருபதும் தளபதிக்கு தான்.
தளபதி வந்தா என்ன மாறும்னு நினைக்கிறீங்கண்ணே?
தளபதி வந்தா தமிழ்நாடே மாறும்.
தமிழ்நாடே மாறுமா? இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, தளபதி வந்து அதுல சம்பாதிச்சதெல்லாம் கம்மி, இப்ப இதுக்கு வந்தா இன்னும் நிறைய சம்பாதிக்கலாம் அந்த எண்ணத்தோட வராருன்னு சொல்றாங்க.
தமிழ்நாடே மாறும். அவர் இதுக்கு வந்து சம்பாதிக்கணும்னு அவசியமே இல்லையே தல. அவர் சம்பாதிக்கிறது எல்லாமே பார்த்துட்டாரு. இரநூறு கோடி வாங்குறவர் வந்து இல்ல செலவு தானே பண்ணிட்டு இருக்காரு. இப்போ மாநாடு போட்டா என்ன, யாரு காசு தரா? வர்றவங்களா தராங்க, அவர் தானே தராரு. இப்போ அதுல என்ன இருக்கு?
சரிங்க சரி. ஆனா அதே மாதிரி பாத்தீங்கன்னா தளபதிக்கு வந்து கொள்கையே இல்லைன்னு சொல்றாங்கல்ல, அவருக்கு வந்து கொள்கை கிடையாத கட்சி அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து பெரியாரை வந்து எடுத்துக்கிட்டதா இருக்கணும், அம்பேத்கர் எடுத்துக்கிட்டதா இருக்கணும், அதெல்லாம் சும்மா கண் துடைப்புக்காக பண்றாரு அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
அதாத்துல அரை அரைகோல கொள்கையோட இருக்கிறவங்களுக்கு முழுசா ஒருத்தர் கொள்கையோட இருக்கிறது புரியாது. அவரோட கொள்கை என்னன்னு வந்த ஒரு கொஞ்ச நாள்லயே தெரிஞ்சிருமா?
ஆஹ்
இப்போ இவங்களாம் இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணி தெரிஞ்சிருச்சா என்ன கொள்கைன்னு என்ன பாதி பேர் எனக்கு புரியலையே. எனக்கே திமுகவோட கொள்கையெல்லாம் போய் தெரியலையே, இத்தனை வருஷம் ஆட்சி பண்ணிருக்காங்களே. இப்போ அது மாதிரி அவர் வந்து கொஞ்ச நாள் ஆனால் தானே தெரியும் கொள்கை.
ஆஹ் ஆனா அதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் வந்து போர்ட்ரேட் பண்ற விதம் பாத்தீங்கன்னா மதத்தை வச்சு பண்றாங்க, ஜோசப் விஜய் அவர்களே அந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்க?
அதான் இப்போ ஒருத்தர் முன்னேறி வராங்கிறப்ப இப்படிதான் ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டாதான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அவரோட இதை தடுக்க முடியும், அவ்வளோதான். இது ஒன்றும் இல்லை. மத
இப்போ வந்து விஜய் வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் போகும்போது பிஜேபி எல்லாம் எதிர்த்து பேசுறாருல, பிஜேபி கூட மட்டும் அலையன்ஸ் வைக்க மாட்டோம், மோடிக்கு அகைன்ஸ்டா தான் இருப்போம். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லத்துல அது எப்போ நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகணும்ல. எலெக்ஷன் டைம்ல தான் நம்ம எதுவுமே தெரியும் நமக்கு.
உங்களுக்கு அவர் கொள்கை வச்சிருக்காரு, அவர் கொள்கை மேல உங்களுக்கு ஈர்ப்பு இருக்காங்க?
எனக்கு இருக்குதுல்ல, எனக்கு வந்து விஜய் மேல கண்டிப்பா ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த வாட்டி ஏதாவது மாறும் நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இத்தனை வருஷம் பார்த்தா அது ஆச்சு. எனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது, முப்பத்தி நாலு வருஷம் ஆட்சி பார்த்தாச்சு. ஏன்னா விவரம் தெரிஞ்சு நான் ஓட்டு போட்டு ஒண்ணுமே எதுவுமே கிடைக்கல. ஆனா இந்த வாட்டி பார்ப்போம், அதில் மாத்தி தான் கொடுத்து பார்ப்போமே, அப்பதானே தெரியும். இப்போ அவர் வந்து இப்போ அவர் வராத முன்னாடியே என்ன செய்வார் என்ன செய்வார் கேட்க விட வந்த பிறகு செய்யலைன்னா அப்ப கேட்கலாமே கேள்வி.
இப்ப மாநாடு நடக்கும் போதும் சரி, அவர் சும்மா ரோட்டோரத்துல வந்து இது ஓட்டுக்காக போகும்போதும் சரி, எல்லாத்தையும் மெயினா மைக் ஆஃப் பண்றது, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவருக்கு போடுறது, கையை தூக்கக்கூடாது, வேனுக்குள்ளேயே தான் இருக்கணும், வெளியே வரக்கூடாதுன்னு சொல்றது,
அதான் ஒரு முன்னேற்றத்தை தடுக்கிறது தான் தெரியல. ஆம்புலன்ஸை வேற உள்ள விடுறது, இப்போ எடப்பாடி வந்தப்போ ஆம்புலன்ஸை உள்ள விட்டது.
கரண்ட்டை கட் பண்றது. ஆஹ்
நான் என்ன தெரியல, சும்மா உட்காந்துக்கிட்டு இப்படிதான் கலைக்க முடியும். வேற எப்படி ப்ராப்பரா கொள்கையை வச்சு கலைக்க முடியுமா? ப்ராப்பரா உங்ககிட்ட கொள்கை இருந்தா இவர் கொள்கையை கொள்கையை வச்சு உடைக்க வேண்டியதானே. எதுக்கு ஆம்புலன்ஸ் விட்டு உடைக்கிறாங்க எப்பவும் போல?
இப்ப விஜய் திருச்சி மரக்கடைக்கு வந்தப்பெல்லாம் போனீங்க தானே, அவர் ஸ்பீச் எல்லாம் கேட்டீங்களா?
நான் போனதில்ல போனதில்ல நான் ஸ்பீச் எல்லாம் கேட்டேன். நான் போனேன், நான் இது பெரம்பலூர்லாம் யூடியூப்ல பார்த்தேன்.
எப்படி இருந்துச்சுண்ணே?
அது நல்லா இருக்குல்ல பேசுறாப்புல. இப்பதான் அவர் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வராரு. வந்தப்பயே அவர் ஒரே பேசல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வராரு, பேசிட்டு இருக்காரு. இன்னும் பேசுவாரு. இதான் ஆரம்பம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் பேசுவாரு.
ஓகேண்ணா
ஏன்னா சும்மா இருந்தவரை தூண்டி விட்ட மாதிரி சும்மா இருந்தவரை தட்டி தட்டி இப்போ எல்லாமே பேச வச்சுட்டாங்க. எல்லாம் அவர் டீசெண்டாக பேசிட்டு இருந்தாரு, எல்லாம் பேச வச்சுட்டாங்க. அதனால பேசுவாரு. இது ஸ்டார்டிங் தான், இனிமேல் நல்லா பேர் பேசுவார்.
ஓகேண்ணா
பேசி கண்டிப்பா வரட்டும். ஒரு ஆட்சி மாத்தம் எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். மாற்றத்தை பார்ப்போமே, நீங்களும் பார்ப்போம், நானும் பார்ப்போம், எல்லாருமே பார்ப்போம் கண்டிப்பா.
ஓகேண்ணா, எல்லாருமே தான் நம்ம போகிறோம். ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருதுல்ல, அதில் யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஆமாங்க, நான் கலைஞர் மு க ஸ்டாலினுக்கு போடலான்னு இருக்கேன் சார்.
என்ன ரீசன் அதானே?
அவர் இந்த ஒரு நல்லா செஞ்சிருக்காரு, மக்களுக்கு நல்லா செய்கிறாரு, அதனால அவருக்கு ஓட்டு போவோம்
இப்போ டிவிக்கே புதுசாக விஜய் உள்ளே வந்திருக்காரு, புதுசாக வந்திருக்காரு.
கண்டிப்பா. ஆமா,
அவன் புதுசாக வந்தவங்களுக்கு எதுவும் வாய்ப்பு தருது அந்த மாதிரி ஐடியாலாம் எதுவும் இல்லையா?
வாய்ப்பு ஒன்றும் கிடைக்காது சார். திடீர்னு எப்படி சார் உடனே மார்க்கெட் பிடிக்க முடியாது சார். அவங்க அவங்க நாளாக தான் ஒரு தடவை முதல்ல ஜெயிச்சதுலாம் எம்ஜிஆரும் ஜெயலலிதா தான் முதல்ல ஸ்டார்டிங்ல ஜெயிச்சவங்க.
புரியுதுண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா.
அவங்க மக்கள் இடத்துல நல்ல பேர் வாங்கினாங்க, செஞ்சாங்க, நடந்தாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு மக்கள் இடத்துல நல்ல பேர் வாங்கியிருக்காரு. ஆனா எல்லாரும் போடணுமே, அதுதான் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆ ஆ. இல்ல அவர் சும் அவர் சும்மா வந்தாலே லட்சக்கணக்கில் கூட்டம் வருது, எல்லாமே வருது.
ஏன்னா கூட்டம்லாம் கூட்டத்துக்கெல்லாம் குறைச்சலே கிடையாது. நீங்க எல்லா கட்சிக்கும் எல்லா இடத்துலையும் கூட்டம் தான் இருக்கும்.
ஆ.
இது பொதுவான விஷயம் அது. ஆனா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு மாதிரி காலம் பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ம். காலம் பொறுத்து தான் அமையும், எப்படி பார்த்தாலும் விஜய்க்குங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ணா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருது தானே?
என்னோட வாழ்க்கையில நான் நான் பார்த்த தலைவர் வந்து நான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், எம்ஜி ராமச்சந்திரன்.
ஆ ஆ. இது என்னது? அழுத்தினா வழுத்துருமா வேணாமா?
ஓகே. அடுத்த நடந்த நாடகத்தில் வந்து என்ன அம்மா வந்து மறுபடியும் வந்துச்சு.
ஆ. ஆமா
தாய்க்கிழமை அம்மா மறுபடியும் வந்துச்சு. அந்த தாயே போயிடுச்சு.
ஆமாண்ணே.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வந்து எம்ஜிஆர் ஒரு போராட்டம் பண்ணார். எம்ஜி ராமச்சந்திரன் போராட்டம் பண்ணார். எதிர்க்க தலைவராக அவர் எம்எல்ஏ இருந்தார். அண்ணா என்ன திமுக விட்டு திராவிட முன்னேற்ற விட்டு நீக்கிட்டாங்க.
ஆ
அப்ப போராட்டம் பண்ணார் எம்ஜிஆர். சர்க்கார் சொல்லி சர்க்கார் சொல்லி ஊழல் வந்து அமைச்சர் தான் மு கருணாநிதி.
ஆ ஆ.
அந்த மு கருணாநிதி வந்து சர்க்கார் மிஸ்டர் மாட்டிட்டாங்கன்னா அதிகமான தண்டனை கொடுத்துருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
அந்த எம்ஜிஆர் விட்டு கொடுத்துட்டாரு.
ஆ ஆ.
இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசு ஆட்சி நடக்குது. நான் முத்துவேலர் மு கருணாநிதி மு க ஸ்டாலின் ஒரு ஆட்சி அமைச்சு ஒரு சிஎம் இருக்காரு நாட்டில்.
ம் ம். ஆமாண்ணே.
இன்னைக்கு வந்து தலை கிடையாது, என்ன தலைப்பி இருக்காரு. மீண்டும் தானா ஒரு தலைப்பி வந்துட்டார். தலைப்பி தான் ஓட்டு, எங்கள் ஓட்டு.
தளபதி தான்.
எந்த தளபதி? விஜய்.
விஜய் யார சொல்ற? எம்ஜிஆரின் வழி.
எம்ஜிஆருக்கு முன்னெடுத்து மூச்சு இருக்கும், என்ன விஜய்க்கு முன்னெடுத்து மூச்சு இருக்கும். அதான் விஜய்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு ஓட்டு போடலாம்னு இருக்கீங்க?
சீமான் தான்.
சீமான். எதனால சீமானுக்கு?
சீமான் என்னன்னா, இப்போ பள்ளிக்கூடம் படிக்கிறாங்கல்ல, பள்ளிக்கூடம் படிக்கிறவங்க பிரைவேட்ல படிக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இப்போ அவர் வந்தாருன்னா காஸ்ட் காஸ்ட்லியான இருக்கிறவங்களுக்கு நார்மலா இருக்கிறவங்க எல்லாம் ஒரே ஸ்கூலு ஒரே பள்ளிக்கூடம் தருவார்.
அந்த மாதிரி.
ஆமா, விவசாயத்துக்கு ஃபர்ஸ்ட் உரிமை கொடுப்பாரு.
ஓகேண்ணே.
விவசாயம் தான் நாட்டின் முதுகெலும்பு.
ஓகேண்ணா.
அது மாதிரி தமிழ் பிரபாகரன் பிடிக்கும்.
ஓகேண்ணா. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வருதுல்ல, அதை நீங்க யாருக்குண்ணே ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
விஜய்க்கு தான் போடுவாங்க.
என்ன ரீசன்னாலண்ணே?
என்ன சொன்னா புதுசாக வந்து அவர் ஏதாவது செய்வாப்புல, எல்லாரும் நம்பிக்கை.
ஆ
என் குடும்பத்தில் ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, ரெண்டு பிள்ளைங்க விஜய் ரசிகர்கள். அவங்க தான் கண்டிப்பாக நானும் விஜய் தான் அப்படின்னு.
அதனால தானே. இல்ல புதுசா செய்வானா இப்ப அவர் எலெக்ஷனுக்கு வராருன்னா நிறைய பேர் தடங்கல் பண்றாங்க, மைக் ஆஃப் பண்ணி விடுறது, கூட்டத்துக்கு போக கூடாதுங்கிறது, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், மாநாடுக்கு இடம் தராம இருக்குது, அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அதை பத்திலாம் என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் வந்து தவறான செயல் தான். எல்லாத்துக்கும் பொதுவாக செய்யணும். ஆட்சி நடத்துறவங்க எல்லாத்துக்குமே இது செய்யணும். அவங்களுக்கு ஒன்றும் இவங்களுக்கு ஒன்றும் பண்ணக்கூடாது.
எலெக்ஷன் வருதுண்ணே, நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
நான் டிஎம்கே தான் போடுவேன்.
டிஎம்கே. ஆ, எதனாலண்ணே?
அவங்க பார்க்க அது அவங்க அவங்க தானே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
நல்லது செய்வாங்கன்ற.
ஆமாம் ஆமாம்.
ம். இப்ப விஜய் கட்சின்னு ஒண்ணு வந்திருக்கு, அதெல்லாம்?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ம் ம். போட்டா டிஎம்கேக்கு தான் போடணும். சரிண்ணே, ஓகேண்ணே, நன்றிண்ணே. அண்ணே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன் வருது, நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க?
டிவிகே கட்சிக்கு போலான்னு இருக்கேன்.
எதனாலண்ணே டிவிக்கு?
மாற்றம் ஒன்று வேணுன்றக்காண்டி.
வந்தா நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அது இல்லாம சிறு வயசு ஆளுங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அவர் சுற்றி உள்ளவங்களுக்குலாம் சிறு வயசு வயசு பசங்களாம் வருவாங்க.
ம்.
அவங்களுடைய ஸ்பீடும் சரி, அவங்களுடைய மக்களோட கஷ்டமும் புரிஞ்சு செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ஓட்டு போடுவாங்களாண்ணே? எல்லாம் இப்ப டிவிகேன்னு சொல்றாங்க, எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, கூட்டம்லாம் வருது நிறைய அவருக்கு.
ஒட்டுப்படம் தான் நிறைய பேர் ஆளானாங்க. அது திரையில ஒரு பவர் இருக்கு, அது ஒரு இருக்குன்னு நான் நம்புறேன். கண்டிப்பா ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஆரம்பத்துலேருந்து எம்ஜிஆர்.
ஆ ஓகேண்ணே.
எம்ஜிஆர் இருந்து இப்போ வந்து இப்போ வந்து போனாலும் ரெண்டு தான் போடுவோம்.
ரெட்டலைக்கு தான், இப்பயும் ரெட்டலைக்கு தான்.
ஆமாம்.
ஓகேண்ணே, ஓகே.
அது.
ஆ நீங்க?
நம்மளோட ஓட்டு விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தானே. எந்த எதனால விஜய்க்கு?
மாற்றங்கள் ஏதாவது மாறட்டும். எல்லாம்
ஆனா இப்ப இருக்கவங்க என்ன சொல்றாங்கன்னா, விஜய் வந்து சும்மா அரசியல்ல வந்து கொள்கை இல்லை, எதுவும் இல்லைங்கிறாங்க.
அவர் அரசியல்ல வெறி கொண்டு தான் இப்ப இறங்கி இருக்காரு. அதனால இப்போ விஜய்க்கு தான் எல்லாமே வாக்களிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே இது பண்ணிட்டோம்.
ஆ இல்லண்ணே, இப்ப என்ன சொல்றாங்க நிறைய பேரு, இந்த மாதிரி விஜய் வந்து அதுல சம்பாதிச்சது பத்தல, அதனால இதுக்கு வந்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்களா?
அப்படி இல்லையே. இப்ப அடுத்த அடுத்தடுத்து அவருக்கு படம் இருக்கு, அது பட வாய்ப்பெல்லாம் வேணாம், சினிமா ஃபீல்டு அதோட வேணாம்னு சொல்லிட்டு தான் இப்ப விலையை அரசியல் இறங்கியிருக்காரு.
அவங்களுக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யறேன், என்னால முடிந்த அளவுக்கு நான் இது பண்றேன்னு சொல்லி அப்பா எல்லாமே குடும்பமே இறங்கியிருக்காங்க.
ஆ ஆனா அது இல்லாம இப்ப விஜய் இங்க வந்தப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஊ- இப்ப போராட்டத்துக்காக போயிட்டு இருக்காரு அப்படின்னா அங்க நிறைய தடங்கல் பண்றாங்க. தண்ணியில பைப்பு தண்ணி வரல, அது இதுன்னு சொல்லி தடங்கல் பண்றாங்க.
அது எதிர்கட்சிகளோட சூழ்ச்சி.
அந்த காலத்துல
இப்ப கூட பாத்தீங்கன்னா மைக் இப்ப பாத்தீங்கன்னா கையை ஆட்டக்கூடாது, கால் ஆட்டக்கூடாது, நீங்க வந்து வெளியவே வரக்கூடாது பஸ்ஸுக்குள்ளேயே.
இப்ப நீங்க புதுசா ஒரு காலேஜுக்குள்ள போறீங்க, உங்களுக்கு முன்னாடி சீனியர் ஒருத்தர் இருப்பாங்க, அவங்க உங்களுக்கு என்ன இது பண்ணுவாங்க? அதே மாதிரி தான் ஒரு புதுசா ஒரு இதுல நுழையும் போது அவங்க என்னென்ன வழித்தடங்கம் பண்றாங்களோ அதை மீறி தானே அவர் ஜெயிப்பாரு.
ஆமாண்ணே.
ஆஹ்
அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் வந்து கட்சி விட்டு நிற்கும் போது என்ன தேர்தல் நிற்கும் போது கலைஞர் நிற்கினாரு.
ஆ
அது ஒரு படம் நடிச்சார் கடைசியாக உலக சுற்றி உலகம்னு வந்தார்.
ஆ ஆமாண்ணே.
அது ஏகப்பட்ட தடை. அது மாதிரி அது தடை போட்டு இருப்பாங்க. அது மக்களோட ஆசீர்வாதம் இருக்கு விஜய்க்கு.
மீறி தளபதி முன்னேறி வருவாரு பாருங்க, வருவாரு.
ஓகேண்ணே, ஓகேண்ணே. அண்ணே, இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருது இல்லைண்ணே, அதுல யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஆமாம். ஆக்சுவலி நாங்கள் ஆக்சுவலி கமல் ஃபேன்ஸுனா நான் என் ஓட்டு வந்து மக்கள் நீதி மய்யம் தான் போடுவேன் ஆக்சுவலாக.
ஓகேண்ணே, ஓகே. என்ன என்ன ரீசன் ஆகுதுண்ணே அது?
என்ன ரீசன்னா அவர் வந்து எப்பயும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரிக் மையம்னா சென்ட்ரிக் நடுவில் இருப்பார்.
ஓகேண்ணே.
அதுக்காக அவர் பொலிட்டிக்கல் தாட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அவர் மக்கள் நீதி மய்யம் தான் போடுவேன் ஆக்சுவலாக.
மக்கள் நீதி மய்யம் தானே.
ஆமாம்.
அவர் இப்போ டிஎம்கேயோட கூட்டணி வச்சு தானே எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அது ஓகேவாண்ணே?
அது வந்து ஆக்சுவலாக இப்போ வந்து அவர் எதிர்த்தது வந்து ஆக்சுவலாக வந்து பிஜேபி தான் எதிர்த்து தான் கூட்டணி இப்போ வச்சிருக்காரு.
ஓகேண்ணே,
ஆக்சுவலாக நம்ம வந்து மெயினாக வந்து ஓட் பண்ணோம்னா மெயினாக மக்கள் நீதி மய்யம் தான் போடுவோம்.
ஓகேண்ணே.
ஆ.
ஆ நீங்க?
மக்கள் நீதி.
நீங்களும் மக்கள், ரெண்டு பேருமே கமல் ஃபேன் தானே? எத்தனை எப்பயில இருந்து கமல் ஃபேன் நீங்க?
அவர் வந்து இங்க பாருங்க, அவர் கை ஆனா கை காமிங்க.
கமலஹாசன் தான். சின்ன வயசுலேருந்தே ஃபேன் நானு. எல்லா படமும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி தான். ஓகேண்ணா, ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல ப்ரோ, அதை நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஆ, கண்டிப்பா விஜய்க்கு தான்.
என்ன ரீசன் அல்ல ப்ரோ?
அவர் வந்தாருன்னா கண்டிப்பா சிறப்பா எல்லா கட்சியோட நல்லா செய்வார்.
நல்லா சரி. இப்போ மாநாடுக்கு இப்போ வந்தார்ல, அப்பெல்லாம் போய் பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தாச்சு. திருச்சியில வந்து பார்த்தாச்சு. பவர் கட் ஆயிடுச்சு.
அதான் மைக்கெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டாங்களே, அதை பத்தி தான் என்ன நினைக்கிறீங்க?
ஆ, அது என்னன்னு நம்ம தெரியாம எதுவும் சொல்லக்கூடாதுல்ல.
சரி, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டிருக்காரு, அது விஜயே சொன்னார்ல, அதை பத்தி என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா, அது எல்லாரும் வராங்க. மோடி வந்தாரு, மோடிக்கும் அது மாதிரி பண்ணிருக்கலாம்ல. ஆனா இவருக்கு மட்டும் ஏன் பண்றாரு? ஏ, அவங்களுக்கும் தான் கூட்டம் வராங்க, இவங்களுக்கும் தான் கூட்டம் வராங்க. ஆனாலும் இவங்களுக்கு இது மாதிரிலாம் பண்றதெல்லாம் தப்பு தானே.
இது சும்மா ரசிகர்களுக்கான கூட்டம் தான், இதுல கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுன்னு சொல்றாங்களே.
அப்படிலாம் இல்லைண்ணா, அதெல்லாம் அப்படி சொல்லி மனசை தேத்திக்கிறாங்க. நான் அப்படிலாம் சொல்லி அவ்வளவுதான்.
இல்ல இப்ப கூட பாத்தீங்கன்னா இடையில பாத்தீங்கன்னா டிஎம்கே வந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க.
ஆ,
அந்த மாநாடுக்கு வந்தவங்களை பத்தி சொன்னாங்க, இங்க சேர்லாம் உடையாம இருக்கு, இவ்வளவு நீட்டா வச்சிருக்காங்க பாருங்க, இதை பார்த்து கத்துக்கோங்க.
ஆளே வரல நாங்க. அப்புறம் எப்படின்னா வருவாங்க? ஆள் வந்தாங்கன்னா சேர் உடையிறது.
இல்ல இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது பப்ளிக் கூட்டம் நிறைய வருது, டி டிவி கேக்கு வருது அப்படின்னு சொல்றாங்களே, அதான் ஏஐன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அதை பத்தி என்ன?
ஏ எப்படின்னா ட்ரோன் ட்ரோன்ல எடுக்கிறதெல்லாம் ஏஐல வருமானா?
இல்ல அப்படிதான் டிஎம்கே ஏடிஎம்கே அந்த மாதிரி கட்சியில இருக்கவங்க சொல்றாங்க.
எல்லாம் சொல்லி மனசை தேத்திக்கிறாங்க. அப்படி வேற வழி இல்லைல்ல, அவங்களால தூக்க முடியாது.
சரி, இது உங்களுக்கு எத்தனாவது ஓட்டு?
இது ஃபர்ஸ்ட் ஓட்டர் தான்.
எதனால இப்ப இது ஃபர்ஸ்ட் ஓட்டு யாருக்கு எடுத்தோன்னே விஜய்க்கு தானா?
ஆமாண்ணா, கண்டிப்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல யாருக்கு ப்ரோ ஓட்டு போடுவீங்க?
எனக்கு தெரிஞ்சு நான் யாருக்கும் போட வேணாம் தான் ப்ரோ நினைக்கிறேன்.
என்ன ரீசன், எதனால ப்ரோ?
ஆமா, எவன் வந்து என்ன பண்ண போறான்? நான் உழைச்சாதான் எனக்கு சோறு போட போறானுங்க. அவன் வந்து சோறு போட போறானா? எவனும் போட போறது கிடையாது.
இல்ல ப்ரோ, இப்ப நம்ம அந்த நம்ம யாருக்கும் ஓட்டு போட வேணாம், நம்ம உழைச்சி நம்ம சாப்பிட்டு இருந்தாலும் இப்போ போற வர வழின்னு இருக்கு. இப்ப நம்ம ஆட்டோ ஓட்டுறோம், அதுக்கு வந்து டாக்ஸ் ஏதாவது போட்டாங்க, ஜிஎஸ்டி இப்பெல்லாம் அதிகமாகுது, அந்த மாதிரிலாம் ஏதாவது போட்டா என்ன ப்ரோ பண்றது? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இருந்துட்டோம்னா அடுத்து நம்ம ஓட்டு போட்டாதானே எவன் வரணும் வர முடியாது நம்ம தீர்மானிக்க முடியும். அதுக்காக கேட்கிறேன்.
அவன் சொல்லிட்டுங்களா, நோட்டாக போட்டு நான் அப்படியே போயிடுறேன் சாமி.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்ல ப்ரோ, அதை நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் டிவி
என்ன ரீசன்னால?
ஃபர்ஸ்ட் தடவை வராரு விஜய், அதனால நல்லா
ஃபர்ஸ்ட் டைம் வரனால. இதுக்கு முன்னாடி இருந்து என்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து டிஎம்கே இருக்கு, அது
அது பார்க்கலாம் ப்ரோ. இப்பெல்லாம் ஒன்றும் பண்ணதில்லை. டிவி கேக் பண்ணிடுவோம்.
டிவி கேக்குறானே. ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்ல ப்ரோ, அதை யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
டிவி கேக் ஓட்டு போவாங்க.
என்ன ரீசன்னால ப்ரோ?
விஜய் விஜய் ஃபேன்.
விஜய் அதனால மட்டும் தானா ப்ரோ? இல்ல அவர் வந்து நல்லா பண்ண பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
ம் ஆமாம்.
இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருதுல்ல, அதை நீங்க யாருக்கு ஓட்டு போடலான்னு இருக்கீங்க?
ஆமாம், யாருக்குன்னா மனசு உள்ளே இருக்கு, ஆனால் யாருக்குன்னு சொல்ல முடியாது. மொத்தத்தில் பைசா கொடுக்குறவங்களுக்கு நான் ஓட்டு போட மாட்டேன், ஓட்டு போட மாட்டேன்.
பைசா கொடுக்குறவங்களுக்கு ஓட்டு போட மாட்டீங்களா? இல்ல நம்ம ஊர்ல தான் என்ன இது மெயினா ரெண்டு கட்சி ரெண்டு கட்சி எப்பயுமே பைசா கொடுக்குமே.
அவ்வளோ ரெண்டு கட்சி இருக்கு.
ஆ
ஒரு தடவை இப்படி போட்டு பார்ப்போம், ஒரு தடவை அப்படி போடுவோம். ஒருத்தருக்கே போடணுங்கிறது இல்லை. நான் வந்து ஒரு கட்சிக்காரன் இல்லை.
சரி, ஓகே ஓகே, புரியுது தாத்தா. இப்போ அவங்க காசு கொடுத்தாங்கன்னா வாங்க மாட்டீங்களா?
காசு கொடுத்தா கண்டிப்பாக வாங்க மாட்டேன். என் வீட்டில் நாலு ஓட்டு இருக்குது, எவ்வளோ கொடுத்தாலும் வாங்க மாட்டேன்.
ஆ
காசு கொடுக்குறவங்களும் உள்ள அளவுடே பண்ண மாட்டேன்.
சரி, இப்போ வரைக்கும் நிறையா இப்போ நிறைய நிறையா கட்சிங்க இருக்கு, எந்த கட்சி நல்லது பண்ணியிருக்கோ அந்த கட்சிக்கு அந்த மாதிரி தானே ஓட்டு போடுவீங்க.
ஆமாம், அவ்வளோதான். அவ பார்த்து ஓட்டு போட்டுக்க வேண்டியதான்.
இப்போ டிவிக்கு வந்து விஜய் புதுசா வந்திருக்காரு.
விஜய் வந்திருக்காரு, ஒரு தடவை அவருக்கு போட்டு பார்க்கலாமேன்னு நினைக்க வேண்டியதே இருக்கு.
ஆ அவரு ஆ ஆ புரியுது புரியுது புரியுது.
புரியுதுங்களா? மனசுல அவர் வந்து என்ன செய்ய போறாருன்னு.
ஆ
அதனால வந்து யாருக்கும் என்னன்னு அந்த நேரத்தில் எப்படின்னா மூமெண்ட் இருக்கு. அந்த மாதிரி தான் சார்.
அந்த நேரத்துல நமக்கு யாருக்கு தோணுதோ அவங்களுக்கு தட்டி விட்டு போயிடணும்.
அவ்வளோதான் போடணும். ஆமாம், ஆனால் ஒரு நாலு ஓட்டும் ஒருத்தருக்கு தான் விழுவும்.
நாலு ஓட்டும் ஒருத்தருக்கு தான். நீங்க யாருக்கு சொல்றீங்களோ வீட்டுல இருக்கவங்க அவங்க தான் போடுவாங்க.
அவ்வளோ அவங்க போடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே தாத்தா.